பத்மாவதி குணசேகரன் நான் முன்னால் கவுன்சிலரும் அஞ்சு வருஷமா பணியாற்றி கொண்டிருந்தேன் வந்து வரதாச்சரம் வாங்க கூடாதுங்கிறீங்க நூறு ரூபாவும் நகை ஓட்டு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம் ஒரு லட்ச ரூபா வரதாச்சரம் கேட்டு கட்டி கொடுக்குறோம் அவங்க என்ன பண்ணுறாங்க நூறு ரூபாவனையும் பிடுங்கிட்டு பிள்ளைக்கு பண்ணாத உடம்பு பண்ணி தாட்டி விட்டுடுறாங்க அப்புறம் வச்சு உங்களுக்கு என்ன கோர்ட்டுக்கு போகக்கூடாது அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாதுங்கிறாங்க பள்ளிவாசலில் வச்சு தான் முடிக்கணும் எதா இருந்தாலும் அப்படின்னு சொல்கிறாங்க பள்ளிவாசலுக்கு போனோடனே பள்ளிவாசலுக்கு தகுந்த மாதிரி அவங்க பேசிக்கிறாங்க ஜமாத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க பேசிக்கிறாங்க ஐயோ நாங்கள் எங்கள் மருமகள் அப்படி வச்சிருக்கிறோம் இப்படி வச்சிருக்கிறோம் அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க சரி சமாதானப்படுத்தி அவங்க பெத்த தாய் என்ன பண்ணுவாங்க சரி புள்ள உழைக்கிட்டு நம்ம இவ்வளோ செலவு பண்ணி கட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க மறுபடியும் அந்த கொடுமை நடந்து கூட்டிகிட்டு வர்றாங்க அதுக்கு வேற மாற்று வழி என்ன உங்களுக்கு இதில் எதுக்கு மாற்று வழி வேற அந்த பொண்ணு வேண்டாம்னு சொல்லி வந்துடுறாங்க பந்தோடனே இன்னும் நகையும் வாங்கி வச்சுக்கிறாங்க வரதாட்சினையும் வாங்கி வச்சுக்கிறாங்க நீ வேண்டா போ நாங்க பள்ளிவாசல இந்த மாதிரி நான் வச்சு பொழைக்கிறேன்னு சொல்லி ஜமாத்தில் சொல்லிட்டு வந்தாச்சு உன்னை என்ன பண்ண முடியு நீ போ அப்படித்தான் பண்ணுவோம் இருக்கிற கஷ்டம் இருந்தவர்கள் இல்லை என்ன போ அப்படிங்கிறாங்க அப்போ பெத்தவங்க என்ன பண்ணுவாங்க ஒரு நல்ல எஜுகேட் ஃபேமிலியா இருந்தா வெளியே சொல்றதுக்கு மானக்கேடா இருக்கு வேற ஏதாவது மறுமணம் செய்யலாம் அப்படியெல்லாம் செய்யக்கூடாத ஒரு சூழ்நிலையும் இருக்கு அப்ப இதுக்கு மாற்று வழி என்னங்க சார் இப்போ அந்த ஆணுக்கு என்ன தண்டனை வழங்குவீங்களா அவரும் சேர்ந்துதான் உள்பட இந்த கொடுமை செய்யறாரு அதுக்கு என்ன கருத்து நீங்க கொஞ்சம் சொல்ல அதாவது இது அடிப்படையான ஒரு விஷயத்திற்கு போக வேண்டியிருக்கிறது இல்லற வாழ்க்கை இனிதாக அமைத்துக் கொள்வது எப்படி என்பதுதான் இந்த பிரச்சனைக்கான தீர்வு இருக்கு இல்லையா ஒரு இனிக்கும் இல்லறத்தை எப்படி அமைத்துக் கொள்வது என்ற ஒரு விஷயத்தை கணவனும் மனைவியும் கற்றிருந்தால் இந்த பிரச்சனைகள் வராது இஸ்லாத்தினுடைய பார்வையில இந்த திருமணம் இருக்கிறதே இது ஏதோ ஒரு உலக சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அல்ல இது ஒரு வழிபாடு என்று நபிகள் சொன்னார் திருமணம் என்பது என்னுடைய வழிமுறை திருமணம் என்பது ஒரு வணக்கம் எப்படி ஒரு வணக்கத்தை ஒரு புனிதமாக கருதி பேணுதலோடு ஒரு காரியத்தை செய்கிறானோ அதே போல திருமணத்தை நடத்த வேண்டும் என்ன செய்யறான் எவ்வளவு எச்சரிக்கையா இருக்கான் முகம் கழுவது எச்சரிக்கையா இருக்கான் ஒவ்வொரு விஷயத்திலும் எச்சரிக்கையா இருக்கான் எப்படி கையை கட்டணும் எப்படி குணியனும் ஒவ்வொன்றிலும் எச்சரிக்கையா இருக்கான் போன்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு வணக்கம் தான் இந்த திருமணம் என்பது எந்த சமுதாயங்களிலே திருமணம் ஒரு சீரியஸ் மேட்டராக ஒரு முக்கியமான அம்சமாக கருதப்படுகிறதோ அந்த நாடுகளிலே இல்லற வாழ்க்கை இனிக்கும் முறையிலே அமைந்திருக்கிறது இன்னைக்கு மேல நாடுதான் உங்களுக்கு சிறந்த உதாரணம் செல்வம் கொட்டி கிடக்கிறது அறிவு கொட்டி கிடக்கிறது குடும்ப வாழ்க்கையை பாருங்க எல்லாம் சிதஞ்சு போச்சு எல்லாம் குடும்பங்கிறதே கிடையாதாங்க சிங்கிள் பேரண்ட் ஃபேமிலி அமெரிக்காவில் ஐம்பது சதவீத மக்கள் சிங்கிள் பேரண்ட் ஃபேமிலி ஒன்று தந்தையோட வாழ்வான் அல்லது தாயோட வாழ்வான் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா வாழ்றதில்ல சிங்கிள் பேரண்ட் ஃபேமிலி இந்த நிலைக்கு அங்கு உருவாகி விட்டது திருமணங்களிலே ஐம்பது சதவீத திருமணங்கள் விவாகரத்திலே முடிஞ்சு விடுகின்றன இப்போ எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா திருமணமே வேண்டான் ஹேபிடேஷன் ஒன்னா கொஞ்ச நாளைக்கு ஒன்னா வாழ்வோம் பிரிஞ்சுக்கிடுவோம் லிவிங் டுகெதர் திருமணம் எல்லாம் வாழாம் சும்மா ஒன்னா வாழ்வோம் பிரிஞ்சுக்கிடுவோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு போய் விட்டார் ஆக திருமணத்தை அவர்கள் ஒரு பொருட்ட கருதுவதில்லை ஆக யாரும் அந்த திருமணத்தை வந்து ஒரு வணக்கமாக வழிபாடாக ஒரு புனிதமாக எவர் கருதவில்லையோ அவருடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட அலங்கோலங்கள் தான் நிறைந்திருக்கும் இது ஜமாத்து அது இதெல்லாம் ஒண்ணு செய்ய முடியாது இது தனி மனித சீதுரத்தை சார்ந்தது ஒரு தனி மனிதன் பிறருடைய உணர்வுகளை மதித்து உரிமைகளை வழங்கி வாழ்கிற போது வீட்டிலே அமைதி இருக்கு திருக்குறான் ரெண்டு உபதேசத்தை சொல்லுகிறது இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுபவர்களுக்கு ரெண்டு உபதேசம் முக்கியமான உபதேசம் ஒன்று அலிபாசு அவள் உங்களுக்கு ஆடை போன்றவள் நீ அவளுக்கு ஆடை போன்றவள் ஆடை என்று பெண் ஆணுக்கு ஆடை ஆண் பெண்ணுக்கு ஆடை ஆடை என்ன பணிகளை செய்கிறதே ஆடை மானத்தை மறைக்கிறது அதே போல அவளுடைய மானத்தை நீ மறைக்க வேண்டும் உன்னுடைய மானத்தை அவள் மறைக்க வேண்டும் ஆடை பாதுகாப்பு அளிக்கிறது வெப்பத்தில் இருந்தும் குரலில் இருந்தும் ஆடை பாதுகாப்பு அளிக்கிறது பாதுகாப்பு தர வேண்டும் ஆடை அழகு சேர்க்கிறது மனிதனுக்கு ஆக நீ அவளுக்கு அழகு சேர்க்க வேண்டும் அவள் உனக்கு அழகு சேர்க்க வேண்டும் உலகில் உள்ள பொருளிலேயே மிக நெருக்கமானது ஆடைதான் அதே போல இருவருக்கு நெருக்கமாக ஒருவர் நெருக்கமாக இருக்க பரஸ்பரம் பரஸ்பரம் கேர் அண்ட் ஷேர் என்று சொல்வார்கள் ஆக பொறுப்புகளை பகிர்ந்து கொள்வதும் பரஸ்பர அக்கறையும் எந்த குடும்பத்திலே இருக்கிறதோ அங்கெல்லாம் அமைதி இருக்கும் எங்கெல்லாம் ஆதிக்க சிந்தனை இருக்கிறதோ அங்கெல்லாம் ஒற்றுமை இருக்காது சில வீடுகளில் ஆண்கள் ஆதிக்கம் செலுத்துவார்கள் சில வீடுகளில் பெண்கள் ஆதிக்கம் செலுத்துவார்கள் ரெண்டு நடக்குது ஆண்கள் தான் ஆதிக்கம் செலுத்துவதாக எப்போதும் எண்ணிக்கொள்ளக்கூடாது என்ன ஒரு சங்கமே வச்சிருக்காங்க மேல்நாட்டில் மனைவியினால் பாதிக்கப்பட்டவர்கள் சங்கம் என்று ஒரு சங்கம் வச்சிருக்காங்க மனைவியினுடைய கொடுமைகளுக்கு ஆளானவர்களுடைய சங்கம் ஆக இந்த டார்ச்சர் மென்டல் டார்ச்சர் என்பது எப்போதும் ஆண்கள் தான் தந்து கொண்டிருப்பார்கள் என்றெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது இது ரெண்டு புறத்திலிருந்து வரக்கூடியது ஆக ஒருவருக்கு ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் ஒருவருக்கு ஒரு புரிந்து கொள்ளுதல் ஒருவரை ஒருவர் பராமரித்தல் ஒருவரை ஒருவர் அன்பு செலுத்துதல் இதன் மூலமாக தான் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் அவர் அவரு அம்மாவாசை மட்டும்தான் கேட்கிறாரு சம்சாரத்துல எங்க கேட்கிறாரு

இதே தவிர ஒரு பெண்ணும் செய்யக்கூடும் ஆண்டான் செய்ய வேண்டும் மகிழ்ச்சியாக தாங்கிக் கொள்வது இல்லற வாழ்க்கை கப்பலை நடத்தி செல்வது என்று அத்தோடு இஸ்லாம் இன்னொரு கருத்தையும் சொல்லுகிறது இந்த திருமணம் நடைபெறுகிற போது ஒரு சொற்பொழி ஒன்று நிகழ்த்துவார்கள் அரபியிலே ஒரு சொற்பொழி நிகழ்த்துவார்கள் அதிலே மீண்டும் மீண்டும் இடம்பெறுகிற ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால் இறைவனை அஞ்சு கொள்ளுங்கள் இறைவனை அஞ்சு கொள்ளுங்கள் என்று தம்பதியர்களுக்கு சொல்லப்படுகிறது தப்பா திருமணம் முடிக்க போற நீ அவன் மேல குற சொல்லலாம் அவ உன் மேல குற சொல்லலாம் ஊரை ஏமாத்திரலாம் என் மேல எந்த தப்பும் கிடையாதுப்பா எல்லாம் அவன் மேலதான் தப்பு என்று சொல்லிவிடலாம் அவ இப்படி சொல்லிடலாம் ஆனால் இறைவன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் இறைவனை நீ ஏமாற்ற முடியாது இறைவனிடத்திலே பதில் சொல்லி தான் ஆக வேண்டும் என்ற உணர்வோடு வாடுகின்றவாறு இது போன்ற தவறுகளை செய்ய மாட்டார் ஆகவே தான் அந்த திருமண உரையிலே இந்த கருத்து ஆழமாக சொல்லப்படுகிறது இறைவன் உங்களை உற்று நோக்கியவனாக இருக்கிறான் ஆக அந்த ஒழுக்க உணர்வு இரையச்ச உணர்வு திருமணத்தை புனிதம் என்று பேணுகின்ற உணர்வு எவ்விடத்தில் இருக்கிறதோ அவருடைய வாழ்க்கையிலே இந்த அலங்கோலங்கள் இருக்க